ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணீயம் முப்பதாவது தசகம், இது மூன்றாவது ஸ்லோகம். தஸ்ய அவதௌ त्वयि நிலீ நிலீன நிலீனமதேஹ அமுஷ்யாஹ ஸ்யாமஹ சதுர்புஜவபுः ஸ்வயம் ஆவிராசிஹ ஆவிராசிஹ நம்ராं च तां इह भवत् तनयः भवेयं गोप्यं मत् ईक्षणं इति प्रलपन् अयासीः. तस्य अवधौ त्वयि निलीनमतेः अमुष्याः श्यामः चतुर्भुजवपुः स्वयम् आविरासीः नम्रां च तां इह भवत् तनयः भवेयं गोप्यं मत् ईक्षणं इति प्रलपन् अयासीः. தஸ்ய அதிதியின் அவதௌ பூஜை முடிந்தவுடன் त्वयि உன்னை நிலீன முழுவதுமாக மதேகே வைத்திருக்கும் மனத்தை உடைய அமுஷ்யாக அவள் முன்னே சியாமகா கருநீல திருமேனி வண்ணத்தில் சதுர்புஜ நான்கு தோளும் உள்ள வபுகு வடிவில் ஸ்வயம் நீயே ஸ்வயமாக ஆவிராசீஹி தோன்றினாய். அது அதிதியின் பூஜையெல்லாம் முடிஞ்சிடுது. அப்போ உன்னையே மனசில் முழுசாக வைத்து கொண்டிருக்கிற அவள் முன்பு நீ கருமேனி நீல நிற கருநீல திருநேவி வண்ணத்திலும் சதுர்புஜங்களோடும் காட்சியளித்தாய். அதான் அர்த்தம். ஆக நம்ராம் உன்னை நமஸ்கரித்த தாம் அவளிடம் ச மேலும் இக இங்கு பவது உங்களது தனயா மகனாக பவேயம் வந்து அவதரிப்பேன், உனக்கு மகனாக வந்து அவதரிப்பேன் அப்படின்னு அவள் நமஸ்காரம் பண்ணுறான். அவள்கிட்ட இப்படி சொல்கிறார். ஆனால் மத்து என்னை ஈக்ஷணம் நேரில் பார்த்ததை கோப்பியம் ரகசியமாக வைத்திருக்க வேண்டும் இதி என்று பிரலபன்னு கூறிவிட்டு அயாசீகி மறைந்து போனாய். நான் உங்களுக்கு மகனாக பிறப்பேன், ஆனால் நீங்கள் என்ன நான் வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்ததை நீங்கள் ரகசியமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் மறைந்து போனார். இதான் மொத்தமாக அர்த்தம் பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும். அதிதியின் பூஜை முடிந்தவுடன் உன்னை முழுதுமாக வைத்திருக்கும் மனத்தை உடைய அவள் முன்னே கருநீல திருமேனி வண்ணத்தில் நான்கு தோள்களும் உள்ள வடிவில் நீயே ஸ்வயமாக தோன்றினாய், காட்சியளித்தாய்.
உன்னை நமஸ்கரித்த அவளிடம் மேலும் இங்கு உங்களது மகனாக வந்து அவதரிப்பேன், ஆனால் என்னை நேரில் பார்த்ததை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும் என்று கூறிவிட்டு மறைந்து போனாய். இதுதான் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். At the end of the worship, you with four arms and the blue complexion appeared in front of her whose mind was fixed on you. There, at that moment, when she was bowing to you, you told her that you would be born as her son. You also said to her that the meeting be kept a secret, and then you disappeared. Let us see the words that match. So, tasya avadau. Avadau means at the end of it, at the end of that prayer worship. Tvayi nilina matehe. Nilina means filled. Tvayina, her matehe means mind, heart, whatever it is. So she, her mind is totally filled with you. The meaning of Tvayi nilina matehe amushyaha, in front of her. Shyamaha chadurbhuja vapuhu Karnila Tirunemi. She is having the blue, dark blue, dark blue physique, and with four hands you appeared. Swayam avir, avirasihi, you yourself appeared before her. Namram tam namram. So she bowed before you in respect. And to her you were telling, Bhavat tanayaha bhaveyam, I will be born as your son, he said. And further, Gopyam mat ikshanam, matti ikshanam, having seen me or the darshan of me, Gopyam, it is to be kept a secret. Iti telling, iti, iti pralapan, telling this, ayasihi, you disappeared. That is the meaning of this sloka. Let us read the sloka now. Tasya avadhau tvayi nilina matehe amushyaha shyamaha chaturbhuja vapuhu swayam avirasihi नम्रां च तां इह भवत् तनयः भवेयं गोप्यं मत् ईक्षणं इति प्रलपन् अयासीः. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.